தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு குழந்தை பிராப்தம் இல்லைன்னா இப்போ குழந்தை பிராப்தம் ஆயிருக்கும் பல பேருக்கு. ஃபேமிலியில ஒன்று சேராம கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா அதுவும் நடந்திருக்கும். ஒரே பிரச்சனை வேலை தான். ஒரு எட்டு மாசமா ரொம்ப மோசமான சுச்சுவேஷன் இருக்கும். டெய்லியும் தலை இடி மண்டை இடிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் உங்களை ஏதோ ஒரு குத்தம் சொல்லிட்டே தான் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த நிலைமைகள்ல அந்த தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிசினஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆக போகுது. முதல் விஷயம், வீட்டுக்கு மேல விஸ்தீரணம் பண்ணி கட்டுவீங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணி கட்ட போறீங்க. வீடு உள்ள ஆடம்பரப்படுத்த போறீங்க. குழந்தைகளுக்காக நல்ல செலவுகள் பண்ண போறீங்க. ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பிராப்தம் அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஏற்பட போறது. அம்மாவுடைய தொண்டை பகுதி கவனமா இருக்கணும். ரெண்டாவது, உங்க வயிற்று பகுதியில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தன்வந்திரி வழிபாடு, இது ரெண்டும் தொடர்ந்து பண்ணாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நோய், கடன், வழக்கு எதுவா இருந்தாலும் சரி, கண்டிப்பா தட்சிணாமூர்த்தி வழிபாடும் தன்வந்திரி வழிபாடும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறதுல டவுட் இல்லை. வேலை, இடமாற்றம், தொழில் மாற்றம், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறது, பிஆர் வாங்கிட்டு செட்டில் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமா உங்களுக்கு நடைபெறும். ஒரே இன்கம் இல்லாம இனிமேல் என்னன்னா ஒரு செகண்டரி இன்கம், ஸ்டாக் மார்க்கெட்ல ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி ஒரு பை டிஃபால்ட் பண்ணக்கூடிய ப்ளூ சிப் இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் பண்ணி அடுத்த லெவல் ஆஃப் முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பா பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் ஒண்ணு சேருங்கிறது தான் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியா இருக்கப்படுது. நிறைய பேர் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தனுசு ராசி மூலா நட்சத்திரத்துல ஒரு கிரகம் போய் நின்னுதுன்னா அது குலதெய்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிளாரிட்டி, அதாவது தோஷம் இருக்குன்னு கிளியரா பார்க்கலாம். பித்ரு தோஷம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே மாதிரி மூலா நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நின்னுதுன்னா அதுக்கு பயங்கரமான பிரச்சனைகள் உண்டு. அது கேதுவே நிற்கும் பொழுது நிறைய பேருக்கு மென்டலி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு பிராயச்சித்தம் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு ஆண்டா இருக்கப்படுது இந்த குரு பெயர்ச்சி. அதனால மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு பேசிக்கலா தெளிவு கிளியர் ஆகும், அதாவது தெளிவு பிறக்கும், மனசுல இருக்கக்கூடிய மனநோய் நிவர்த்தி ஆகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்தால் அந்த குழந்தை பாதிப்பு நிவர்த்தி ஆகும். பேசிக்கலா ஒரு நல்ல இடமாற்றம் கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு யாரெல்லாம் அந்த கலைகள் இருக்கீங்களோ, சினிமா, டிராமா, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகள், இடமாற்றத்துக்காக வெயிட் பண்றதுக்குன்னா அது நடக்கும். ஒரு கேஸ் பிரச்சனை ஓடின்னு இருக்கும், அதுக்கு டீசெண்டா போய் உட்காந்து உங்களுக்கு என்னையா பிரச்சனை அப்படின்னு உட்காந்து இந்த பஞ்சாயத்து பேசி முடிச்சுக்கிறது டீசெண்டான வேலை. நானா நீயா அப்படின்னு இறங்கணும்னா அது பிரச்சனை பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. மூணாவது ரொம்ப முக்கியமானது, இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமா அரசியல் பதவிகள் யார் இருந்தாலும் சரி, அவங்க பக்கத்துல யார் இருக்காங்களோ கவனமா பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு யார் உங்களை பத்தி புறம் கூற போறாங்க, யார் உங்களை பத்தி போட்டு கொடுக்க போறாங்கிறத கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி மாறும், வேலை இருக்கக்கூடிய முடக்கங்கள் மாற்றம் கொடுக்கக்கூடியது அருமையான ஒரு பயிற்சியா இருக்கப்படுறது. தைரியமா இருக்கலாம்.